வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் குற்றம் கடிதல் அதிகாரத்தில் ஆறாவது குறள். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றமாகும் இறைக்கு. இந்த கடைசி வரியை கொஞ்சம் மாற்றிக்கணும். தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காண்கிற்பின் இறைக்கு ஆகும் குற்றம் என். புரியுதுங்களா? இறைக்கு ஆகும் குற்றம் என் அப்படின்னு மாற்றிக்கணும். இப்போ பொருள் நமக்கு ரொம்ப எளிதாக புரியும். இறை அப்படின்னு நீங்கள் சொல்கிறது அரசன் அல்லது தலைவன், நிர்வாகத் தலைவன். தன் குற்றம் நீக்கி அப்படின்னா முதல்ல தன்னிடம் இருக்கின்ற குற்றத்தை கண்டுபிடித்து அந்த குற்றத்தை நீக்கி, அந்த குற்றத்தை நாம் என்கிட்ட இல்லாத மாதிரி செஞ்சுட்டு அதற்கப்புறம் பிறர் குற்றம் காண்கிற்பின், அதற்கப்புறம் அந்த குற்றம் செய்கின்ற மற்றவர்களை தண்டித்தால் என் குற்றமாகும் இறைக்கு, இறைக்கு ஆகும் குற்றம் என். அப்படி செஞ்சால் ஒரு தலைவனுக்கு என்ன குற்றம் வந்துட போகுது அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி ஒரு விஷயத்தை சொல்கிறார். கொஞ்சம் ஆழமாக பார்ப்போம். இப்போ ஒரு நிர்வாகத்தில் ஒரு தொழிலாளிகள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்கள் பெண்கள் விஷயத்தில் ஒழுக்கமாக நடந்து கொள்ளணும் அப்படின்னா அந்த தலைமை எப்படி இருக்கணும்? அவர் அந்த மாதிரி நடந்துக்கிறவராக இருக்கணும். அவர் சரியாக இல்லை அப்படின்னா அந்த மாதிரி குற்றங்கள் வரும்பொழுது அவர்களை தண்டிக்க முடியுமா அவரால்? இல்லை தண்டித்தா தான் அந்த தொழிலாளிகள் கேட்பாங்களா? அவருக்கு கீழே வேலை பண்ணுறவங்க கேட்பாங்களா? இவர் என்ன பெரிய ஒழுங்கு நம்மளை சொல்ல வந்துட்டார். அப்போது அவரிடம் இருக்கின்ற குற்றத்தை நீக்காமல் மற்றவர்களிடம் இருக்கின்ற குற்றத்தை ஒரு பதவியில் இருப்பவர் நீக்கினால் அது குற்றமாகத்தான் பார்க்கப்படும். எப்பொழுது அவர் அந்த குற்றம் இல்லாமல் இருக்கிறாரோ, அவர் ஒரு ஒழுக்கமானவராக இருந்து இன்னொருத்தர் அந்த தவறு செய்யும்பொழுது இவர் கூப்பிட்டு கண்டிச்சார்னா என்ன நடக்கும்? அவர் சுத்தமான ஆள்பா, அவர் சொல்கிறாரு அப்படிங்கும்போது அது அங்கே ஏற்றுக்கொள்ளப்படும். அப்போது அவர் அவருடைய தொழிலை செய்கிறாரு, அவர் தலைமை பதவியில் இருக்கார், அவருக்கு கீழே வேலை செய்யவங்களோட ஒழுக்கம் அவருடைய பொறுப்பு, அவர் கண்டிக்கிறது நியாயம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அதை தான் சொல்கிறாரு இங்கே. இறைக்கு ஆகும் குற்றம் என், அந்த தலைமைக்கு என்ன குற்றமாக ஆகும் அது? எப்போ? அவர் குற்றம் இல்லாதவராக இருக்கும் பொழுது. பட் அவரே அந்த குற்றத்தை வச்சுட்டு மற்றவர்கள் அந்த குற்றத்தை செய்யும்பொழுது தண்டித்தால் அது குற்றமாக தான் பார்க்கப்படும். ஆக ஒரு கடமையிலோ ஒரு தலைமை பதவியிலோ இருக்கின்ற ஒருத்தர் மற்றவர்கள் எல்லாம் அந்த ஒரு குற்றம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா முதலில் அவர் குற்றமற்றவராக இருக்கணும். இது ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம்.
ஒரு தாய் வந்து இந்த குழந்தை வந்து ரொம்ப வந்து இனிப்பு சாப்பிட்றான் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வருவாங்க. இவனுக்கு கொஞ்சம் சொல்லுங்கள், இனிப்பு வந்து கம்மியாக சாப்பிட சொல்லி அப்படின்னு சொல்லி. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அப்படியாம்மா, ஒரு வாரம் கழித்து அழைச்சின்னு வாம்மா அப்படிம்பார். இப்படியே அந்த குழந்தைய வந்து நிறைய முறை திருப்பி திருப்பி வர சொல்லுவார். இந்த தாய்க்கு வந்து சலிச்சு போகும், என்னடா ஒரு இனிப்பு சாப்பிட்றத சொல்கிறதுக்கு வந்து இவர் வந்து இத்தனை முறை நம்மளை நடக்க விடுறாரு. அப்புறம் ஒரு மாதம் கழித்து, 1.5 மாதம் கழித்து அவர் வந்து அந்த குழந்தைக்கு வந்து சொல்கிறாரு, கூட்டி வச்சுட்டு பக்கத்தில் மடியில் உட்கார வச்சுட்டு, இனிமேல் வந்து நிறைய வந்து இனிப்பு சாப்பிடாதப்பா, சாப்பிட்டா வாயில் பல்லெல்லாம் சொத்தையாயிடும், உடம்புக்கும் வந்து அவ்வளோ நல்லதில்லை அப்படின்னு. அந்த குழந்தையும் சரின்னு சொல்லிட்டு போகுது. அப்போது அந்த தாய் கேட்குறான், ஏன் இத்தனை நாள் பண்ணீங்க? அவர் சொல்வார், இல்லைம்மா எனக்கே இனிப்பு வந்து ரொம்ப பிடிக்கும், அதனால் நானே நிறைய சாப்பிட்ருந்தேன், நானே அந்த மாதிரி செஞ்சுட்டு இந்த குழந்தைக்கு சொன்னால் அந்த குழந்தை என் பேச்சை எப்படி கேட்பான் அப்படி. ஆக நம்மிடம் ஒரு குற்றம் இருந்ததுன்னா, அல்லது நாம் வந்து மற்றவர்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதை சொல்லணும்னா முதலில் அந்த செயலை நாம் செய்யாமல் இருக்க வேண்டும், அல்லது நாம் ஒரு நல்ல முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான தலைமைக்கு வந்து அழகு. சரிங்களா? நன்றி, வணக்கம். இது வந்து அரசனுக்கு அப்படின்னாலும் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து இது வந்து ஒரு பயன்படக்கூடிய ஒரு செய்தி தான். நம்மிடம் ஒரு குற்றத்தை வச்சுட்டு நம்ம வந்து மற்றவங்கக்கிட்ட அந்த குற்றம் இல்லாமல் இருக்கணும்னு நினச்சா எப்போவுமே நடக்கவே நடக்காது. சரிங்களா? இப்போ இந்த 4 குறளில் 3, 4, 5, 6 இந்த 4 குறளில் வள்ளுவர் வந்து சொன்னது வந்து பொதுவாக எல்லா குற்றங்களையும் எப்படி நீக்கணும் அப்படின்றத பற்றி. அடுத்து வருதெல்லாம் வந்து சிறப்பாக சொல்ல போகிறாரு. என்னென்னு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.